போட்டியிட்டு ஆடும்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.
5 அதிசயங்களை தன்னுள் தாங்கிய
அகோர வீரபத்ரா.
பழனி தேர்
1000 ஆண்டு கோவில் கோயம்புத்தூரிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
யானை வடிவம் கொண்ட கயாசுரன் என்ற அரக்கன் ஆனை பெற்று அதற்கால் எல்லா உலகத்திலும்
மேலச்சிதம்பரம் என்று அழைக்கப்படும் பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம்.
அம்மா, தில்லைக்கு ஒரு பாட்டு பாடுங்க.
நடராஜ பெருமான் இங்கு ஆனந்த தாண்டவம் ஆடிய போது அவர் காலில் அணிந்திருந்த சிலம்பு தெறித்து சிதம்பரத்தில் விழுந்ததாக ஒரு செய்தியும் உண்டு.
பாடுங்க, அப்படின்னு பாடுங்க, அப்படின்னு பாடுங்க. ஆ.
மடித்தாடும் மடித்தவர் அன்றியே மடமேனே பாலும் பாம்பும் தடுத்தாட்டி தருமனா சமர் செக்கிலிடும் போது தடுத்தாட் கொள்வார்.
5 அதிசயங்கள் பேரூர் பட்டீச்சுரத்திலே இன்றும் தொடர்கிறது. இரவாத பனை, பிறவாத புலி, புழுக்காத சாணம், எலும்பு கல்லாவது, வலது காது மேல் நோக்கிய நிலையிலேயே அங்கு மரணிக்கின்ற ஜீவராசிகள் அத்தனையும் இருப்பது. இதுதான் அந்த 5 அதிசயங்கள்.
கடுத்தாடும் கரகடத்தில் தமருகமழறிய
இரவாத பனை, பல ஆண்டு காலமாக பசுமை மாறாமல் இளமையாக ஒரு பனை மரம் உள்ளது.
கரிய பாம்பும் பிடித்தாடி புலியோர் சிற்றம்பலத்தெம்பெருமானை பெற்றாமன்றே.
இந்த மரத்திற்கு இறப்பென்று எப்போதுமே கிடையாதா? இந்த பனை மரத்தின் பட்டை இடித்து கஷாயம் போட்டு குடித்தால் தீராத நோய்கள் எல்லாம் தீரும் என்கிறார்கள். பிறவாத புலி, இங்குள்ள புளிய மரத்தின் கொட்டைகள் மீண்டும் முளைப்பதே இல்லை.
பாலோடும் மாறவல்குல் உமை நங்கை அவள் பங்கல் பைங்கல்
அதே போல இந்த விதைகளை முளைக்க வைப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து இத்தனை வந்த விஞ்ஞானிகள் பலரும் முயற்சி செய்து தோற்று போனார்கள். புழுக்காத சாணம், இந்த கோவிலில் அமைந்துள்ள பேரூர் எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் சாணம் எத்தனை நாட்களானாலும் அவற்றிலிருந்து புழுக்கள் உண்டாவதே இல்லையாம்.
ஊரூரந்தருமனா சமர்செக்கிடும் போது தடுத்தார் கொள்வார்.
அதே போல மனித எலும்புகளை கல்லாவது, இந்த எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இறந்த மனித உடலை எரித்த பிறகு மிச்சமாகும் எலும்புகளை இங்குள்ள நொய்யல் ஆற்றில் விடுவார்கள்.
ஆரூரந்தம்பிரா ஆரூரமே தொங்கில் அணிதா தெய்வாய். பேரூரர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தே பெற்றாமன்றே.
ஆற்றில் விடப்பட்ட எலும்புகள் சிறிது காலத்திற்குள் கற்களாக உருமாறி கண்டெடுக்கப்படுகிறதாம். அதே மாதிரி பேரூரில் அதிசயமாக
கொங்கில் அணிதா தெய்வாய்.
இங்கு இறக்கும் தருவாயில் எல்லா உயிரினங்களும் தமது வலது காதை மேல் நோக்கி வைத்தபடி மரணமடையும் அதிசயத்தை இன்றும் நடத்தி கொண்டிருக்கின்றார் பிறவா வரமளிக்கும் பேரூர் பட்டீஸ்வர பெருமான்.
பேரூரர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தே பெற்றாமன்றே.
பிராட்டி பச்சைநாயகி தாயுடனாகிய பேரூர் பட்டீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
பேரூரர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தே பெற்றாமன்றே.
சிவா திருச்சிற்றம்பலம்.